SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான ஒரு காரிச்சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அருமையான மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. போன ஈத்துக்கே ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்த மாடு. அதிக கறவை திறனில் குறைவான தீவன செலவில் ஒரு அற்புதமான சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான மடி அமைப்பு பாருங்கள், நல்ல பெருத்த மடியாக எடுக்கும். நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய ஒரு அற்புதமான மடியமைப்பு கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம் அப்படின்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல ஒரு கலர் பேட்சுங்க, அற்புதமான கலர் பேட்சு. நல்ல மாட்டை சுத்தமாக பக்காவாக காட்டியிருக்காங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மாட்டோட குணத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்றாங்க. அதாவது யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க ரூபாய் 77,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. போன ரெண்டாம் நேற்றுக்கே ஒரு நாளைக்கு 18 லிட்டர் கறவை தந்த மாடு இந்த மூன்றாம் நேற்றுக்கு ஒரு 20 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க. நல்ல பால் மாடாக இருக்குது, நல்ல நரம்போட்டம், அதாவது பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய அருமையான மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.